Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நல்ல ஒரு டேஸ்டியான lunch box recipe தாங்க பார்க்க போகிறோம், Pudina rice. இந்த ரைஸ் ரெசிபி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Pudina rice செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா நம்ம அரைச்சிக்கலாங்க.
அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பொடியாக கட் பண்ண இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு 5 பச்சை மிளகாய், ஒரு கட்டு புதினா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் சேர்த்து கழுவி எடுத்திருக்கேன். நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் அரைச்சாச்சு. கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணியாச்சு. வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம தேங்காய் கட் பண்ணிக்கலாம். தேங்காய் கட் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துட்டு நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். தேங்காய் பால் சேர்த்து புதினா சாதம் செய்யும்போது சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இப்போ பொடியாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ண தேங்காவை நம்ம மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது 4 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ குக்கர் வச்சு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சூடானதும் பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல. ஏற்கனவே 5 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அந்த காரமே போதுமானதாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸு ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் பால் நான் 1.5 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். தண்ணி 1.5 டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அரிசி நான் 1.5 டம்ளர் எடுத்திருந்தேன். அதுக்கு 1.5 டம்ளர் தேங்காய் பாலும் 1.5 டம்ளர் தண்ணியும் சரியாக இருக்கும். நீங்கள் சேர்க்குற அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி கூட்டவோ குறையவோ செஞ்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்ததும் நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணி 2 விசில் மட்டும் வரட்டும். 2 விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர் எல்லாம் அடங்கியாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
நல்லா கமகமன்னு புதினா சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.